Parthiban, Mariamman கோவில் திருவிழா குறித்தும் பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தியது குறித்தும் இந்த திருவிழாவின் முக்கியத்துவம் குறித்தும் எந்த அளவிற்கு பக்தர்கள் இந்த திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், என்ன மாதிரியான ஏற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன என்பது குறித்தும் சொல்லுங்க.
வணக்கம். கரூர் மாரியம்மன் கோயில் வைகாசி திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு கடந்த 19ஆம் தேதி கம்பன் நடுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மன் நாள்தோறும் அம்மன் புனித கம்பத்துக்கு பக்தர்கள் புனித நீர் ஊற்றி அம்மனை வழிபாட்டு வருகின்றன. அதே போல் இரவு நேரங்களில் அம்மன் பல்வேறு வாகனத்தில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இன்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கட்டும் வெயில் இன்று கம்பத்துக்கு புனித நீர் ஊற்றி மாவிளக்கு எறிந்து அம்மனை வழிபட்டனர். அதேபோல் மாவிளக்கு அக்னி சட்டி அழகுத்தின் அமராவதி ஆற்றிலிருந்து குழந்தைகளுக்கு முடி காணிக்கை கொடுத்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். விழாவின் முக்கிய நிகழ்வான அழகு குத்தல், அக்னி சட்டி எடுத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் திங்கள், செவ்வாய், புதன் உள்ளிட்ட 3 நாட்கள் விவசாயம் நடைபெறும். இன்றிரவு ஒரு பிரிவினர் மாவிளக்கு என்று சொல்லக்கூடிய நிகழ்வு கரூர் பாலமாவ வஉசி தெரு மாவலியான் கோயிலில் உள்ள பல்வேறு நூற்றுக்கணக்கான ஆண்கள் பெண்கள் பல்வேறு கடவுள் வேடமடைந்து ஊர்வலமாக ஆலயத்துக்கு வந்து அம்மனை தரிசனம் செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து இன்று நிகழ்ச்சிக்காக தமிழ்நாடு முழுவதும் வெளிநாடு மற்றும் ஏராளம் பக்தர்கள் கலந்து கொண்டதால் முக்கிய இன்று அதாவது பறவை காவடி என்ற நிகழ்ச்சியில் பக்தர்கள் அந்தரத்தில் தொங்கியபடி பறவை தங்கள் நேர்த்திகளை செலுத்தி வருகின்றனர்.
விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பார்த்திபன்.